ஹலோ, சொன்ன வேலையை நீங்க ஏதாவது ஒழுங்கா செஞ்சு முடிக்கீங்களா? என்னப்பா நீங்க வேற டைம் வேஸ்ட் தான் பண்றீங்க. கரெக்டா பைசா மட்டும் வாங்குறீங்கல்ல, கொடுத்த வேலையை ஒழுங்கா செய்ய முடியுதா உங்களால? ஒரு மணி நேரத்துக்குள்ள நீங்க பண்ணி முடிச்சுட்டு ரிப்போர்ட் அவ்வளவு எனக்கு நீங்க சப்மிட் பண்ணணும், புரிஞ்சுச்சா இல்லையா? நிர்மலா, நிர்மலா, ஒரு லெமன் டீ போட்டு கொண்டுட்டு வா.
என்னங்க என்னங்க லெமன் டீக்கு மட்டும் ஒன்னும் குறைச்சல் கிடையாது. யார்கிட்ட எப்படி கத்திக்கிட்டு இருந்தீங்க?
கொடுத்த ப்ராஜெக்ட ஒழுங்காவே முடிக்க மாட்டேங்கா.
அதே மாதிரிதான் நான் உங்ககிட்ட சொல்லுவேன், வீட்டுல வேலைக்காரி இல்லல்ல, இப்போ என்னால வேலை செய்ய முடியாது. சீக்கிரமா ஏதாவது ஒரு வேலைக்காரி பாருங்க.
ஆனா ஒருத்தனுக்கு டென்ஷன் இருக்கணும். டென்ஷனே எனக்கு வாழ்க்கை ஆயிட்டு. வீட்டுல ஒரு வேலைக்காரி இல்லைன்னா உன்னால அரேஞ்ச் பண்ண முடியாதா? ராணி
எங்க அம்மா வீட்டுல நான் தண்ணி கூட கோரி குடிச்சது கிடையாது. எல்லா வேலையும் நான் பார்த்துட்டு இருக்க வேண்டியது இருக்கு.
புரியுதுமா, எனக்கு புரியுது, உனக்கும் வேலை இருக்குன்னு எனக்கு புரியுது. அதனால என்ன செய்ய முடியும்? நேத்து தானே வேலை விட்டுருக்கா, ஒரு நாள் டைம் தா. ராணி கிட்ட போன் பண்ணி சொல்லு. ராணி தான் முதல்ல ஒரு பிள்ளைய கூட்டிட்டு வந்தா.
ராணிக்கு நீங்க போன் பண்ணி கூப்பிட்டு வேலைக்கு ஆளை பார்க்க சொல்லுங்க. நாளைக்கு காலையிலே ஆள் வந்துடணும், அவ்வளவுதான் சொல்லுவேன்.
உடனே போன் அடிக்க. ஹலோ ஹலோ ராணி.
ஆ அண்ணா சொல்லுண்ணா.
ராணி, என்னம்மா நீ இப்படி பண்ணிட்டு இருக்க? டக்குன்னு ஒரு ஒரு வீட்டு வேலைக்காரிய பாக்குறத விட்டுட்டு அண்ணி எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காமா.
ஆ சரிண்ணே, நாளைக்கு ஒரு வேலைக்காரி கூட்டிகிட்டு வரேனே.
ஆ சரி, கூட்டிட்டு வா. ஆனா அவளுக்கு நல்ல ஒரு அம்மா அப்பா யாருமே இல்லாத ஒரு அனாதையா பாரு. அம்மா அப்பா இருக்கிறவளா இருந்தா வீட்டுல வேலை செய்ய மாட்டுக்காளுவ, ஊருக்கும் எங்கேயாவது ஓடி இருக்காளுவ. அதனால என்ன டென்ஷனா இருக்கு. என் மனைவி பாவம் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. சீக்கிரம் டக்கு புக்குன்னு ரெடி பண்ணி இன்னும் ஒரு மணி நேரத்துக்குள்ள வா நீ.
ஆ சரிண்ணே.
சரி, எனக்கு ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா வெளியே போக வேண்டியது இருக்கு. சரியா, போயிட்டு வாரேன். நீ எதுவும் வேலை கீழ செஞ்சு உடம்ப எதுவும் இதெல்லாம் பண்ணிட்டாத, என்ன பத்திரமா இரு வீட்டுல. போயிட்டு வரட்டா?
சரி, பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ சரி.
யாரு வந்திருக்கான்னு தெரியல.
எதையாவது என் குடும்பத்தை பத்தி சொல்லலைன்னா உனக்கு ஒண்ணும் ஆகாத.
அண்ணி
வாங்க வாங்க வாங்க.
வாமா.
வா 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 ராணி வா.
வாங்க, உள்ள வாங்க, உட்காரு.
என்ன வீட்டு வேலைக்கு ஆள் கேட்டலாண்ணே?
உட்காரு ராணி.
வீட்டு வேலைக்கு ஆள் கேட்டல. என் வீட்டு பக்கத்து வீட்டுல ஒரு பொண்ணு இருந்தது.
ஆமா ஆமா, சரி சரி
அம்மா அவளுக்கு அம்மாவும் கிடையாது, அப்பாவும் கிடையாது, பிள்ளைகள் ஒன்றும் கிடையாது. பாவம், ஒரு அனாதை பிள்ளை தான்.
சரி சரி. உன் பேர் என்னதுமா?
ஆனந்தி.
ஆனந்தியா? ஆனந்தமே இல்லாத உனக்கு ஆனந்தின்னு பேர் வச்சிருக்காங்க, பரவாயில்ல.
உனக்கு வேற அம்மா அப்பா யாருமே கிடையாது, நீ ஒரு அனாதையம். சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உன் பேர் என்னது?
ஆனந்தி மேம்.
ஆனந்தி. சரி, உன் வாழ்க்கையில இனிமையாவது ஒரு ஆனந்தம் வரும், கவலைப்படாதன்னம்மா.
கண்டிப்பா நீ எதை குறிச்சும் கவலைப்படாதம்மா. எல்லா சமையலும் பண்ணுவியா?
எல்லாமே பண்ணுவேன் சார்.
ஸ்வீட் வெரைட்டி எல்லாம் பண்ணுவியா?
ஆமாம்.
ஏன்னா வீட்டுக்கு அடிக்கடி ஆட்கள் வரும் போவும், அதுக்கப்புறம் சும்மா வந்து காஃபி குடிச்சோம் அப்படிலாம் இருக்கக்கூடாது. வரும்போது மார் மோர் அப்புறம் பாயாசம், இளநீர் பாயாசம் எல்லாம் வச்சு கொடுக்கணும். என்னம்மா நல்லா சுறுசுறுப்பா வேலை பார்க்கணும், அதுவே போதும். என் மனைவிய வந்து வேலை செய்ய விடக்கூடாது.
ஆ
எல்லா வேலையும் நீட் அண்ட் கிளீனா செஞ்சு முடிக்கணும். என்ன ராணி?
நல்லா செய்வானே.
முதல்ல ஒருத்திய கூட்டிட்டு வந்த மாதிரி இவளும் அத்துக்கிட்டு ஓடிட மாட்டாள.
இல்லை, ஒரு இடம் போக மாட்டா. அவளுக்கு யார் இருக்கா நம்மளை தவிர?
ஆ சரி, எனக்கு அப்புறம்
இனிமே நம்மளை தவிர அவளுக்கு யாருண்ணே இருக்கா?
அது என்னமோ ரைட்டு தான்.
அதனால ஆமா.
எனக்கு டென்ஷன் கொடுக்க கூடாது. எனக்கு ஆயிரம் வேலை இருக்கு எஸ்டேட்ல. அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு நான் வீட்டுக்குள்ள இருக்க முடியாது. என்ன ஓகேவா? சந்தோஷமா ஹாப்பியா?
ஆ, ஓகே ஓகே.
சரி வரட்டா, போயிட்டு வரேன். ஏமா படபடன்னு பாத்திரத்தை விளக்கு போங்க.
ஆனந்தி, அந்த டீ கப்பை எடுத்துட்டு போயிட்டியா?
ஆ மேம், நான் எடுத்துட்டு போறேம்மா.
அந்த சாக்கு மூட்டையை கொண்டு போய் அங்க உள்ள வை.
சாக்கா?
அதுல அரிசி இருக்கு, அதை தான் எடுத்து உள்ள கொண்டு வை.
அம்மா, அது நான் எப்படி?
ஆ, நீ பேர் எதுக்கு வந்திருக்க? வீட்டுக்கு வேலைக்கு வந்திருக்கியா? வேற கலெக்டர் மாதிரி அந்த சோஃபால இருக்கியா? நான் இழுக்கே எடுத்துட்டு போ.
இல்லைம்மா, நான் நான் எடுத்துட்டு போறேன்.
ஏமா ஆனந்தி, நான் வந்து எவ்வளவு நேரம் ஆகுது?
ஆ ஐயா.
ஒரு டீ காபி தரணும்னு உனக்கு தெரியாதா? இதுவும் நான் தான் உனக்கு சொல்லணுமா டீ வேணுமான்ட்டு?
இல்லை இல்லை, நான் வரேன் ஐயா, வரேன்.
அஞ்சு நிமிஷத்துல டீ போட்டு கொண்டுட்டு வா, சுகர் கம்மியா. சரியா?
ஆ சரியா, சரி.
ஓகே, சீக்கிரம்.
ஆனந்தி, ஏ ஆனந்தி, கால் வலிக்கு எனக்கு, காலை முக்கி விடு.
ஆமா
கதவை பூட்டிட்டு வா. ஏசி சால்வா இருக்கா இல்லையா?
சால்வா இருக்குங்க.
ம், அங்க சோறு சாப்பிட்டியா இல்லையா?
ஆ சாப்பிட்டேன்.
நல்லா அமுக்கு. நான் இல்லாத நேரம் இப்படிதான் நீ என் ஊஞ்சல்ல இருந்து நீ ஆடுவா, அப்படித்தானே ஆடுவ.
இல்லை மேடம்,
நீ வேலை செய்யறதுக்கு நான் வந்தா வேலை வேலை செய்யறதுக்கு நான் உன்னை கூப்பிடுறேன்.
இல்லை மேடம்,
நீ என் ஜூலால இருந்து நீ ஆடுதா. உனக்கு எவ்வளவு இந்த இந்த ஜூலா உன் வாழ்க்கையில நீ பாத்திருப்பியா? உன் வாழ்க்கையில நீ இதே மாதிரி எதையாவது பாத்திருப்பியா? வாழ்க்கையில இதே மாதிரி பாத்திருப்பியா?
விட்டுருங்க மேடம்.
போங்க.
எனக்கு அம்மா அப்பா இருந்திருந்தா நான் மட்டும் எனக்காக கஷ்டப்பட போறேன். யாரும் இல்லாத போய் தானே இப்படிலாம் அடிக்காங்க. நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன்?
உள்ள என்ன சவுண்டு?
ஒன்றும் இல்லம்மா.
ஒரு லெமன் டீ போட்டு வா.
சரிம்மா.
ஒரு லட்சம் ரூபாய என்ன செஞ்சாவன்னே தெரியல. வரட்டு இன்னைக்கு எனக்கு வர்ற கோபத்துக்கு யாருக்கு கொடுத்துருக்காவன்னு தெரியல. வரட்டு இன்னைக்கு உண்டு இல்லைன்னு நான் பண்ணாம விட மாட்டேன் உங்களை.
என்னம்மா ஹால்ல தேடனே நீ இல்ல, பெட்ரூம்ல என்ன பண்ணிட்டு இருக்க?
ஒரு லட்சம் ரூபாய் எங்க அக்கௌண்ட்ல பார்த்தாச்சுன்னா ஒரு லட்சம் ரூபாய் குறையுது.
ஒரு லட்ச ரூபா குறையுதாயா?
ஆ, ஒரு லட்சம் ரூபாய எங்க
ஆயிரம் வேலை இருக்கும். ஏன் நான் ஒரு ஒரு லட்ச ரூபாய் யூஸ் பண்ண கூடாதா?
யூஸ் பண்ண கூடாதுன்னு என்கிட்ட கேட்கணும்.
இது என்ன எவ்வள என்ன ஆயிட்டு தெரியுமா? நீ அதை முதல்ல பொறுமையா கேளு. ஏன் நீ இப்படி ஹைப்பர் ஆகுற?
அத நீங்க என்கிட்ட சொல்லணும்ல ஃபர்ஸ்ட்.
ஹைப்பர் ஏன் ஆகுற? நான் சொல்றேன் சொல்றேன்ல உன்ட்ட, அமைதியா கேளு. ராணி புருஷனுக்கு உடம்பு சரியில்ல, அதனாலதான் நான் சொன்னேன் உன் புருஷனுக்கு உடம்பு சரியில்ல, எதுக்கு போட்டு வெளியே போய் நீ கடன் வாங்கிக்கிட்டு இருக்க, நான் உனக்கு எல்லா செலவும் பாத்துக்கிறதுன்னு சொல்லி ஒரு லட்சம் ரூபாய் ஹாஸ்பிட்டல்ல கட்டினேன். பில்லு பாக்கலையா? ஜே ஜே ஹாஸ்பிட்டல்ல கட்டி இருக்கத.
ஐயா, அவ புருஷனுக்கு கொஞ்சம் சோம்பு இல்லைன்னா நீங்க எதுக்கு பைசா கட்டணும்?
அறிவு இருக்கா? அறிவு கெட்டத்தனமா பேசிட்டு இருக்காத. ஒரு அடி அடிச்சுன்னு வச்சுக்க செத்து போவான்னு நினைச்சுக்க. ஏன் தங்கச்சி புருஷனுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிட்டுனா பண்ண மாட்டாங்களா?
நீங்க அதை என்கிட்ட கேட்டுட்டு தான் பண்ணிருக்கணும்.
ஏன் எல்லாத்தையும் உங்ககிட்ட கேட்டுட்டு தான் பண்ணணும்னு என்ன ரூல்ஸா? இல்ல இல்ல
என்கிட்ட கேட்கணும்.
கேட்கணும், அதை செய்யணும் இதை செய்யணும். அறிவே இல்லாத மாதிரி நீ பேசாத.
இப்ப போய் பைசாயை வாங்கிட்டு வாங்க அவகிட்ட இருந்து.
பைசா எல்லாம் வாங்கிட்டு வர முடியாது, அது அவளுக்குன்னு கொடுத்தது. புரிஞ்சுச்சா? அமைதியா இரு.
நான் இன்னைக்கு என்ன செய்வேன்னு எனக்கு தெரியாதுங்க, பாத்துக்கிட்டு.
என்ன என்ன செய்ய போற?
யாருதான் என் சொல்லு கேட்கா? ஒரு ஆளும் என் சொல்லு கேட்காது. எனக்கு வர்ற கோபத்துக்கு என்னதான் செய்யறதுன்னு எனக்கே தெரியல.
மேடம்,
என்ன
இல்லை சம்பளம் எனக்கு நீங்கள் இன்னும் தரல.
சம்பளம் தானே? என்ன வேணும் உனக்கு?
சம்பளம்.
ஆ, சம்பளம் வேணுமா? சம்பளம் வேணும் உனக்குன்னா சம்பளம். வீட்டுல ஒரு வேலை ஒழுங்கா செய்தியா? இதுல நான் எத்தனை நேரம் நடந்து போறேன், இதுல எத்தனை மண்ணு இருக்கு தெரியுதா? மண்ணு இருக்கு, தொடாத, தொட, நல்லா தொட. சம்பளம் கேட்கறதுக்கு வாய் வருது இல்ல, வேலை செய்யறதுக்கு தெரியுதா? உன்னை கொண்டு என் தலையில இந்த ராணி கட்டி வச்சுட்டு போயிட்டால. நல்லா தொட. சும்மாவே கோபத்துல இருக்கேன் நான். நல்லா இருத்தி தொட.
சப்பா என்னமா உங்க ரெண்டு பேருக்கும் ப்ராப்ளம்?
என்னாச்சு? ஒரு லட்சம் ரூபாய் தூக்கி உங்க தங்கச்சிட்ட கொடுத்தியல்ல, இப்ப இவ சம்பளம் கேட்டுட்டு இருக்கா என்கிட்ட.
என்ன என்னது சம்பளமா?
கொடுங்க.
என்னது சம்பளமா? பொம்பளை ஆயிட்டேன்னு பாத்துட்டு இருக்கேன். இல்லன்னா ஒச்ச அடி அடிச்சேன்னு வச்சுக்கேன் செத்து போவா நீ. வரும்போது எப்படி வாரீங்க? வரும்போது எப்படி வாரீங்க? ஆனாத நாய்வளா. உங்களுக்கு எல்லாம் அறிவு இருக்கா? அறிவு இருக்கா? சோத்துக்கு வழி இல்லாம பிச்சை எடுக்கிற நிலைமையில இருக்க போய் தானே ஆனந்தி கொண்டு வந்து இங்க விட்டா, ராணி கொண்டு வந்து உன்னைய விட்டா இங்க நல்ல மூணு நேரம் கொட்டிக்கிற திருதல திருடு திருட்டு இருக்க வேண்டியதுதானே. இதுல உங்களுக்கு சம்பளம் வேற, சம்பளம் பெரிய சம்பளத்தை வாங்கி கோட்டையை கட்டிட்டு போக போறீங்களா?
ஆளுகள் எனக்குன்னு வந்து சேர்ந்துருக்கு எல்லாமே.
போய் எனக்கு ஒரு ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வா போ.
ஒரு லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபா சாவுரா, ஒரு லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபா சாவுற. ஒரு லட்ச ரூபாய்க்கு என்ன குறையா? என் அக்கௌண்ட ஓபன் பண்ணி பாரு எவ்வளவு பைசா இருக்குன்ட்டு.
வரட்டு ராணி வரட்டு, இருக்க முடியல அவளுக்கு நான் அறையாம விட மாட்டேன்.
உன் புத்தி உன்னை விட்டு போகவே செய்யாதுமா.
நீங்க போவீங்கன்னா போங்கங்க.
ஒரு ஒரு நெயில் பாலிஷ் யூஸ் பண்றா, அந்த நெயில் பாலிஷ் எவ்வளவு ரூபா? நாற்பதாயிரம் ரூபா. அத நீ போ, அத ஒரு டைம் ரெண்டு டைம் யூஸ் பண்ற, உள்ள தூக்கி வைக்கணும். என்னைக்காவது உன்ட்ட கேட்கணும், ஏன் நீ நாற்பதாயிரம் ரூபாய் இது பண்றேன்ட்டு.
எனக்கு என்ன இஷ்டமோ அதை தான் நான் செய்ய முடியும். நீங்க இப்ப உங்க வேலையை பார்த்துட்டு போங்க.
ஒரு லட்ச ரூபாய் சாயந்தரம் வந்து உன் மூஞ்சில எறிகிறேன் நான்.
அது நீங்க வந்து தரக்கூடாது, ராணி தந்த பைசாயை தான் தரணும்.
வாய மூடு, வாய மூடு நான் சொல்றேன்.
நீங்க முத வாயை மூடிட்டு போங்க. வாயை மூடிட்டு போயிருங்க சொல்லிட்டேன். எனக்கு கோபத்தை கிளறிக்கிட்டு இருக்காதீங்க. காலையில இருந்து எனக்கு இன்னும் டென்ஷன் போகவே மாட்டுது. வரட்டு வரட்டு, இன்னும் இவளை நாலு குத்து குத்துனாதான் எனக்கு கோபமே அடங்கும். என்ன செய்யலாம்? ம் ஆனந்தி, அந்த நெயில் பாலிஷ் எடுத்துட்டு வா.
நான் வரேன் மேடம்.
நெயில் பாலிஷ் போடு, ஒழுங்கா போடு, ஒழுங்கா போ. கை எதுக்கு ஆடுது? அது எங்க போடுவாங்க? எதுக்காக போடு? தொடாத. என்ன லட்சணத்துல போடுதா நீ? என்ன லட்சணத்துல போடுதா? ஒரு வேலை கூற உனக்கு செய்ய தெரியுதா? தின்னு நாள்ல மூணு நேரம் கொட்டிக்க அதுல உட்காந்து
ஒழுங்கா போடுறேன்னு
போடு ஒழுங்கா, நல்லா குனிஞ்சு போடு. இப்படிதான் போடுவா அவ்வளோ, இப்படிதான் போடுவா அவ்வளோ, ஆ இப்படிதான் போடுவா. வேலை வேலை செய்த லட்சணம் நீ. நல்ல மூணு நேரம் திங்கணும், நல்ல காப்பிய குடிக்கணும். இந்த மாதிரியே சுத்திக்கிட்டு வா இந்த வீட்டுக்குள்ள, சரியா? ஆனாத கழுத, அப்பனும் கிடையாது உனக்கு, அம்மாயும் கிடையாது.
அப்படி சொல்லாதீங்க.
என்ன சொல்லக்கூடாது? அப்ப உனக்கு அப்பா அம்மா இருக்கா? இல்லல்ல. போ, எலும்பி போ. இந்த கண்ணீர் வடிக்கிறதுக்கு மட்டும் நீ ஆகுவா. நல்லா செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு இந்த கண்ணீர் வடிக்கணும். போ எலும்பி அங்க.
எவ்வளவுதான் வேலை செய்யுது இந்த வீட்டுல தானே நான் கெதின்னு கிடக்கேன். யாரு கேட்க என்னை அடிச்சா?
என்ன அழுகிறதெல்லாம் நிப்பாட்டிட்டு வேலையை ஒழுங்கா பாக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ண, சரியா? நீ எங்க அழுதாலும் எங்க போனாலும் எங்கேயும் போக போறது கிடையாது, இங்க தானே இருக்க போற. ஏதோ மேடம் கோபத்துல அடிச்சுட்டாங்க, கோபத்துல பேசிட்டாங்கன்னு விட்டுட்டு என் மகா இன்னைக்கு வர்றா, முகத்தை கழுவி நீட்டா இரு, அசிங்கமா இப்படி இருக்காத. அவ என்ன நினைப்பா, இவ்வளவு பெரிய வீட்டுல இப்படி ஒருத்திய வீட்டுக்குள்ள வச்சிருக்காங்கன்னு அவ நினைக்க மாட்டா?
இன்னைக்கு பாரு, பஜாருக்கு போனோம். மட்டன், சிக்கன், காடை, அதுக்கப்புறம் மீன், இவ்வளத்தையும் வாங்கிட்டு வந்துரு. ஒரு இருபத்தி நாலு முட்டையை வாங்கிட்டு வந்துரு. மட்டனை பிரியாணி வச்சிரு, சிக்கனை கிரேவி பண்ணிரு, ஃபிஷ்ஷை ஃப்ரை பண்ணிரு. புரிஞ்சுச்சா? பத்து சப்பாத்தியை போட்டுரு. அவளுக்கு இளநீர் பாயாசம் ரொம்ப பிடிக்கும், சரியா? அதையும் பண்ணிரு, சரியா?
ஆ சரிங்க.
அல்றத விடு, வீட்டுக்குள்ள அழகா இரு, அல்றத விடு. நீ பண்றது தப்புன்னு முதல்ல உணர பழகிக்க.
என்ன தப்பு பண்ணேன்னு சொன்னாதானே தெரியும்.
என்ன ஆளே காணோம்.
ஹாய்,
எப்படி இருக்க செல்லக்குட்டி?
நான் நல்லா இருக்கேன்.
வா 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 உள்ள வா
என்னப்பா இழைச்சு போயிட்டீங்க?
ஐயோ போ, நீ வேற காமெடி பண்ணிட்டு.
வா வா உள்ள வா உள்ள வா. ஆனந்தி
இருபது கிலோ அப்பா கூட்டிட்டேன் தெரியுமா?
ஆனந்தி, போ அந்த லக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டு வா. உட்காருடா உட்காரு உட்காரு
கீழே போ, பார்க்கிங்ல இருக்கு வண்டி. உட்காருமா செல்லம்.
நான் லாஸ்டா போனதுக்கும் இப்போதைக்கு வீடு எவ்வளோ மாத்திட்டீங்க.
எல்லாம் நீ வாரேன்னு சொல்லிதான் அப்பா எல்லாமே மாத்தி இருக்கேன். பிடிச்சிருக்கா வீடெல்லாம்?
பரவாயில்ல.
அபி உனக்கு ரெடி பண்ணது பெட்ரூம போய் பார்த்துட்டு வா.
இதெல்லாம் எப்போ மாட்டினீங்க?
எல்லாம் உனக்காக தான் மாட்டிருக்கோம். என்ன சொல்லு?
சூப்பரா இருக்கு. ஐ, எனக்கு பிடிச்ச இந்த ஊஞ்சல் எப்போ வாங்குனீங்க?
உட்காரு உட்காரு உட்காரு. அம்மா ஆட்டிய விடுதேன்.
எல்லாம் எல்லாம் நம்ம ஊஞ்சல் தாமா. ஆடு
சூப்பரா இருக்கா?
ஆ,
பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்குமா,
ஜாலியா இருக்கா?
நல்லா இருக்கு.
ஆனா வந்து நான் எதுக்கு இந்த இந்த ஊஞ்சல் வந்து குறைஞ்சது நூத்தி ஐம்பது கிலோ தாங்குமா. நானும் என் பிள்ளை என்ன மாதிரியே ஆயிருவான்னு நினைச்சேன். ஆனா நீ தான் மெலிஞ்சிட்டே வந்துட்ட, அப்படிதானே?
எப்பா எப்பா அங்கெல்லாம் இப்படி ஆனா அவ்வளவுதான்.
யா பாங்க பாரு
சும்மா இருங்கங்க, என் பிள்ளை அழகா இருக்கு, சும்மா இருங்க. வா
ஆனந்தி, அறிவே இல்லம்மா இவளுக்கு கொஞ்சம் கூட.
வா வா வா.
ஆனந்தி, மகா வந்திருக்கான்னு தெரியும்ல, ஒரு கூல் ட்ரிங்க் எடுத்துட்டு வரணும் உனக்கு அறிவு இல்லையா?
சார்
உட்காருமா.
இப்படிதான் முன்னாடி முன்னாடி வந்து நிப்பி, அங்க உள்ள போ.
இந்த இந்த சேரை கொண்டுட்டு போ, வீட்டுக்கு நடுவுல இருக்கு. உட்கார்.
என்னாச்சு என்னாச்சு? சில்பா
ஒண்ணு இல்லம்மா, இரு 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 உட்கார். வந்தவங்கள ஒரு உபசரிக்கணும்னு சொல்லி கூட அறிவு கிடையாது இவளுக்கெல்லாம்.
வா வா வா, நீ வந்து பெட்ரூமே போய் பாருப்பா.
உனக்கு என்ன வேணும் செல்லக்குட்டிக்கு பிடிச்ச சாப்பாடு?
எனக்கா?
ம்
ம், எம்மா அங்க
நான் நான் டிசைட் பண்ணிருக்கேன், நீ என்னென்ன சாப்பிட வேணுமோ அதெல்லாம் ஒரு லிஸ்ட் போட்டுரு. நம்ம எல்லாரும்
அவ ஃபர்ஸ்ட் சொல்ல விடுங்கங்க.
நம்ம டூர் போறதே சொல்லுமா நீ.
ஃபர்ஸ்ட் அவளுக்கு என்ன பிடிக்கும் நீ சொல்லுமா, என்ன பிடிக்கும்னு.
ஆமா சொல்லுமா.
எனக்கு அங்க என்னப்பா ஃபாரின்ல கிடைக்காதது என்ன? என்ன வெறும் ஃபாரின்ல நான் ரொம்ப மிஸ் பண்ணது அந்த இளநீர் பாயாசம்ப்பா, அது மட்டும் வச்சுதாங்களேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படியா? ஆனந்தி சூப்பரா இளநீர் இளநீர் பாயாசம் வைப்பா தெரியுமா? அவளே வைக்க சொல்லிடலாம். அதுக்கப்புறம் இன்னைக்கு ஃபுல்லா நீ நல்லா ரெஸ்ட் எடு. நாளைக்கு நம்ம எங்கெல்லாம் போறோம் தெரியுமா? லோனாவாலா போறோம், மாத்தேரான் போறோம், ஷிம்லா போறோம். சொல்லு, வேற ஏதாவது உனக்கு ஏதாச்சும் இடம் தெரியுமா?
என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கா? போ உள்ள.
என்ன நீ பாத்துக்கிட்டு இருக்கான்னு போ, தொடச்சது போதும், போ உள்ள.
அம்மா ஏம்மா?
இப்படிதான் அவளை ட்ரீட் பண்ணணும். அவளுக்கு யாருமே கிடையாது, அம்மா அப்பா யாரும் கிடையாது, அவ ஒரு அனாதை.
அப்ப அனாதையா இருந்தா என்ன, அதுக்குன்ட்டு பிள்ளை முன்னால எப்படி எல்லாம் நீ ட்ரீட் பண்ணுவியா சொல்லு?
பேசுதாங்க நீ. அவ எப்படி பாத்துக்கிட்டு இருந்தா தெரியுமா?
எப்படி பாத்துட்டு இருந்தா?
பிள்ளைக்கு கண்ணு விழுந்துட்டுனா அவ எப்படி வச்ச கண்ணு வாங்காம பாத்துக்கிட்டு இருந்தா தெரியுமா?
அவளுக்கும் அறிவே இல்லம்மா, என்னமும் சொல்லு, அறிவே இல்ல. வீட்டுல ஒரு வேலை செஞ்சோம், அதை நீட்டா செஞ்சோன்னே அவளுக்கு அறிவே இல்ல.
ஒரு துணியை எடுத்துட்டு வா போ. ஆனந்தி
ஆனந்தி போன் வருது, போன் எடுத்துட்டா. கிளீன் பண்ணு, கிளீன் பண்ணு, எல்லாத்தையும் கிளீன் பண்ணு படப்படான்னு.
தொட எல்லாத்தையும் தொட.
ஏம்மா நீ எழும்பி ரெடி ஆகு போ. நம்ம வேணும்னா இவ வந்து இப்ப இளநீர் பாயாசம் குடிக்கிற மனசே எனக்கு போயிட்டு டக்குன்னு நம்ம வந்து ஒரு ஹோட்டல் போலாம் பெனின்சுலாக்கு.
நல்ல வேலை எல்லா வேலையும் முடிச்சாச்சு. கொஞ்சம் ப்ரேயர் பண்ணிடுவோம்.
ஆனந்தி அக்கா பயப்படாதீங்க,
என்னாச்சு?
ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல, பயப்படாதீங்க. இல்ல எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, என் ரூம் வரைக்கும் வர முடியுமா?
இல்லைம்மா, நாங்கள் வரக்கூடாது,
என்னது?
நாங்கெல்லாம் வரக்கூடாதும்மா.
ஏன் அப்படி? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மா வாங்க.
இல்லைம்மா இருக்கட்டும், மேடம் பார்த்தாங்கன்னா திட்டுவாங்கம்மா, நாங்கள் வரக்கூடாது.
அப்பாவும் அம்மாவும் இப்பதான் எங்கேயோ போனாங்க, ஒரு பிரச்சனை இல்ல, வாங்க நீங்க.
இல்லைம்மா இருக்கட்டும் இருக்கட்டும்.
அட வாங்கக்கா, சும்மா உட்காருங்கக்கா.
இல்லை வேண்டாம்மா.
அட உட்காருங்கக்கா. என்னங்க?
என்னது?
அட ஃபாரின் உட்காருங்க, ஃபாரின் பே அட உட்காருங்கக்கா, அம்மா யாருமே இல்ல, உட்காருங்க சும்மா நீங்க.
இல்லைம்மா இருக்கட்டும்.
இல்ல ஃபாரின்ல இருந்து வந்தேன்ல, அப்பா அம்மா சொன்னாங்க வீட்டுல ஆனந்தி அக்கான்னு ஒரு அக்கா இருக்காங்கன்ட்டு, அதான் இது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைச்சேன். இந்தாங்க.
சின்ன வயசுலேருந்தே யாருமே எனக்கெல்லாம் கிஃப்ட்லாம் ப்ரெசென்ட் பண்ணதெல்லாம் கிடையாதும்மா. இதுதான் எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என் லைஃப்ல இதுதான் ஃபர்ஸ்ட்.
ஐயோ அக்கா அழாதீங்க அக்கா, நீங்க எப்படி என்ன நிலைமையில இருக்கீங்கன்னு எனக்கு புரியுது. எங்க அம்மா அப்பா இப்படியே இருந்துட மாட்டாங்கக்கா, கவலைப்படாதீங்க. எங்க கூடிய சீக்கிரமே ஆண்டவர் வந்து எப்படியாவது எங்க அம்மா அப்பாவை மாத்துறதுக்கு ஏதாவது ஒரு வழி வச்சிருப்பாங்க, நீங்க கவலைப்படாதீங்க. உங்களுக்கு நான் இருக்கேன், நீங்க அழாதீங்க. அது மட்டும் இல்லாம எங்க அம்மா அப்பா பண்ற கொடுமைக்கெல்லாம் சாரிக்கா, என்ன மன்னிச்சிருங்க,
ஐயோ நீங்க சாரிலாம் கேட்காதம்மா. இப்போ நான் இங்க வந்ததுக்கு உங்க அம்மாவுக்கு தெரிஞ்சதுன்னா என்ன கொன்னுருவாங்க.
ஃபீல் பண்ணாதீங்கக்கா.
ஆனந்தி, ஆனந்தி, ஏய், யார் யாரு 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 யாரு?
ஐயோ, மேடம் நீங்க உள்ள போங்க.
ஐயோ
மேடம் நீங்க உள்ள போங்க. மேடம் மேடம் நீங்க உள்ள போங்க. ஏய், யார் நீ? யார் போ, வெளியே போ நீ.
ஆனந்தி, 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 ஐயோ, ஆனந்தி, ஐயோ, யாராவது இருக்கீங்களா? ஆனந்தி, என்ன ரத்தம் வருது? ஐயோ, ரத்தம் வருது.
வாங்க வாங்க, பார்த்து வாங்க.
உட்காரு ஆனந்தி. ஏய், என்ன ஆயிட்டு? இங்க உட்காரு
இல்ல வேண்டாம்மா.
மேல உட்காரு ஆனந்தி.
ஆனந்தி, மேல உட்காரு ஆனந்தி.
ஒண்ணு இல்ல, உட்காரு. ஆ, ரிலாக்ஸா உட்காரு.
பரவாயில்லையா?
இந்தாங்க அக்கா ஜூஸ் எடுத்துக்கோங்க.
ஜூஸ் குடுமா.
பரவாயில்ல, குடிங்க.
குடி ஆனந்தி.
குடிமா, குடி ஆனந்தி, குடி.
அம்மா ஆனந்தி குடி.
அம்மா, இப்போ டாக்டர் எப்படி இருக்குன்னு சொன்னாங்கம்மா?
டாக்டர் சொல்லியிருக்காங்க ரொம்ப வீக்கா தான் இருக்காளாம், அதனால இன்னும் கொஞ்சம் மாத்திரை எல்லாம் கொடுத்துருக்காங்க.
இப்போ பரவாயில்லையாக்கா?
வீட்டு சாப்பாடு தான் சாப்பிட சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் ஹீமோகுளோபின் வேற கம்மியா இருக்குல்ல, அதனால ஆஹ் அம்மா பாத்துக்கிடுவேன்னு சொல்லியிருக்கா. ஆனா நல்லா ரெஸ்ட் கொடுக்கணும் அவளுக்கு, வேற ஒண்ணும் இல்ல.
என்னப்பா சொல்றது உங்க ரெண்டு பேரையும்? சர்ச்சுக்கு போறோம்னு தான் பேரு, பைபிள் வாசிக்கிறோம்னு தான் பேரு, ஆனா ஒண்ணுமே அத மாதிரி உங்களோட கிரியைகள் ஒண்ணுமே வெளிப்படுத்த மாட்டேங்க. ஆவியின் கனி தெரியுமா? அன்பு, சந்தோஷம், சமாதானம். மொத கனியே அன்பு தான்ப்பா. அதுவே உங்க ரெண்டு பேர்கிட்டயும் இல்ல. வசனம் எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும், எபேசியர் ஆறு ஒன்பதுல, எஜமான்களே அப்படியே நீங்களும் வேலைக்காரருக்கு செய்ய வேண்டியவைகளை செய்து அவருக்கும் உங்களுக்கும் எஜமானவர் பரலோகத்திலே இருக்கிறார் என்றும் அவரிடத்தில் பட்சபாதம் இல்லை என்றும் அறிந்து கடுஞ்சொல்லை விட்டு விடுங்கன்னு போட்டிருக்குப்பா. கடுஞ்சொல்பா. டெய்லி அவங்கள கொடுமைப்படுத்தீங்களா? அதுப்பா. வார்த்தையால, அடியால, கிரியைகளால எவ்வளவு கஷ்டப்படுத்திருப்பீங்க அவங்கள. நான் அன்னைக்கு அவங்கள மொத தடவை அவங்கள தொட போயசுல அவ்வளவு பயப்படுறாங்க. எவ்வளவு நீங்க அவங்கள திட்டி, எவ்வளவு நீங்க அவங்கள ஏசி இருந்தா அவங்க அவ்வளவு பயப்பட்டிருப்பாங்க. நம்மளாம் கிறிஸ்தவங்கப்பா, கிறிஸ்தவங்கம்மா. இப்படி நடந்துக்கிடலாமா? நம்ம நம்ம கிறிஸ்தவங்கிறது நம்ம கிரியை வெளிப்படுத்தவே மாட்டேக்கு. அன்பு எவ்வளவு முக்கியம் தெரியுமா? பைபிள்ல போட்டிருக்கு, நீங்க கண்ட சகோதரனிடத்துல அன்பு கூறலன்னா காணாதவர்கிட்ட எப்படிமா அன்பு கூறுவீங்க?
அது மட்டும் இல்லாம உபாகமம் எட்டு ஒன் எட்டு பதிமூணு பதினாலு பாத்தீங்கன்னா, உன் ஆடு மாடுகள் திராட்சை என்னது உன் ஆடு மாடுகள் திரட்சியாகி உனக்கு வெள்ளியும் பொன்னும் பெருகி உனக்கு உண்டானவை எல்லாம் வர்த்திக்கும் போது உன் இருதயம் மேட்டிமை அடையாமலும் உன் அடிமைத்தன வீடாகிய எகிப்திலிருந்து புறப்பட்டு பண்ணினவரும்.
ஆடு
எம்மா, இந்த வசனத்துல மேட்டிமை அடையாம இருக்கணும்மா. நம்ம கிட்ட சொத்து பத்து இருக்கலாம், எவ்வளவோ இருக்கலாமா, ஆனா என்னைக்குமே நம்ம கிட்ட மேட்டிமை மட்டும் வந்துட்டுனா அந்த மிச்சம் நம்மள்ட்ட என்ன, நம்ம பைபிள் படிச்சா என்ன, சபைக்கு போனா என்ன, ஒண்ணுமே ஒரு யூஸும் இல்லம்மா. நீங்க இவ்ளோ இவ்ளோ கொடுமைப்படுத்திருப்பீங்களே அவங்கள, கொஞ்சம் நீங்க அன்புங்கிற கொஞ்சம் இது கூட நீங்க அவங்கள்ட்ட காமிச்சது கிடையாது. அவங்களுக்கு அம்மா அப்பா இல்லைன்றனால தானே இவ்ளோ கஷ்ட கஷ்டப்படுத்துனீங்க. ஆனா அவங்க அவ அந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலை கூட அவங்க உயிரை கூட பார்க்காம உங்களை போய் காப்பாத்துனாங்கம்மா. அப்ப அவங்க எவ்வளவு அன்பு கூர்ந்திருந்தா அப்படி பண்ணிருப்பாங்க. யாருக்காவது கொடுமை பண்ணவங்களை அப்படி காப்பாத்த தோணுமா?
எவ்வளவு சின்ன வயசு பாப்பா உனக்கு. ஆனா உனக்கு இருக்க அந்த சின்ன புரிதல் கூட எனக்கு இல்ல பத்தியா? சபைக்கு முன்னால நான் தான் போய் நிப்பேன், ஆளுக்கு முன்னால நான் தான் பைபிள் வாசிக்கேன், நல்லா ஜெபிக்கேன். ஆனா என் கிரியைகளை பத்தியா நினைச்சாலே எனக்கு கவலையா இருக்கு. ஆனந்தி மன்னிச்சுக்கம்மா.
ஆனந்தி, என்னைய மன்னிச்சுக்க ஆனந்தி.
மேடம் நீங்கள் அப்படி சொல்லாதீங்க மேடம்.
நான் உன்னை எவ்வளவு கஷ்டப்படுத்து, நான் உன்னை இந்த கையினால அடிச்சிருக்கேன்மா, இந்த காலால நான் உன்னை எட்டி மிதிச்சிருக்கேன். ஆனா ஒரு திருடன் வந்து என்னைய கத்தி வச்சு குத்த வரும்போது கூட உன் உசுர கூட நீ பார்க்காம எனக்காக நீ அந்த இடத்துல கத்தி குத்த வாங்கியிருக்க. இந்த எண்ணம் எனக்கு வராது ஆனந்தி, என்னைய மன்னிச்சுக்க ஆனந்தி.
நீங்கள் அழாதீங்க மேடம். ஐயோ நீங்கள் அப்படிலாம் பெரிய வார்த்தைலாம் சொல்லாதீங்க மேடம். நான்லாம் எதுவுமே நினைக்கல மேடம்.
ஆனந்தி, அன்னைக்கு நீ பாத்திரம் விளக்கிட்டு இருக்கும்போது நீ சொன்ன நான் அனாதையா இருக்கிறதுனாலதான் இவங்க எல்லாரும் இப்படி பண்றாங்க அப்படின்னு. இன்னைக்கு நான் உன்னைய பார்த்து சொல்றேம்மா, நீ வந்து அனாதை கிடையாதுமா. நான் தான் உனக்கு இனிமேல் அப்பா, நிர்மலா தான் இனிமேல் உனக்கு அம்மா. நீ வந்து என் மூத்த மகாமா, சரியா? மான்சி உனக்கு தங்கச்சிமா, நீ என் வீட்டுக்கு வந்த குயின், சரியாமா? என் பொண்டாட்டியோட உயிரை கூட, உன் உயிரை கூட பார்க்காம என் மனைவி உயிரை நீ காப்பாத்திருக்க. உண்மையிலே சொல்றேன், வயசுலதான் நாங்க பெரியவங்க, நீ சின்ன வயசா இருந்தாலும் எங்களுக்கு நீ மேல போயிட்டமா. இதான் கிறிஸ்துவின் அன்பு. பத்தியா? கிறிஸ்துவின் அன்பு எப்படி ஒரு பிரதிபலிக்குன்னு எப்படி என்னமா நான் சொல்றது நிர்மலா?
ஆமாங்க, நீங்க சொன்ன மாதிரி கரெக்டு தாங்க. நீதாம்மா அந்த வீட்டோட குயினுமா, அழாத.